ஜோதி வாரா.
அப்படி
நானும் கட்டாயமாகவே அண்ணரை கண்டு வருவேன் அடிமையிலே.
போடே சந்தன புன்னகை மாமர சோலையில் தாவுகள் மெத்த முன்னே, அடடா தாவுகள் மெத்த முன்னே, அவள் சந்தோஷமாகவே கூடி விளையாடத்தக்க தருணம் இது.
ஏழையா திட்டிய என்னிடம் பேசலாகு மடித்தேன் அமர்ந்த குயிலே மரகதமான ஒரு மயிலே.
எதைதான்
நானும் திட்டமாகவே அண்ணரை கண்டு வருவேன் அடிமையிலே.
ஆடா ஆகாதுங்க ஆகாது நச்சையல் அல்லக ரஞ்சையல் கொண்டாயே, வேடா போடா ரஞ்சையல் கொண்டாயே, மதி மோகத்தினால் வந்த தாகத்தினால் இந்த மூர்கனை கண்டாயோ.
ஏ தங்கமே இன்னிரு கைகளும் இரண்டும் என் கையில் சிக்காதோ, கண்ணே வெண்ணை என் கையில் சிக்காதோ, அதை இவ்விதமாக தொட்டு விளையாட ஈசன் விதிக்கலையே.
ஆடா வஞ்சத்துக்கு தனாமாம் பட்டி போல் வந்த பாதகனிகேளே, வேடா போடா பாதகனிகேளே, உந்தன் தந்திர ஜாலங்கள் என்னிடம் செல்லாது வந்த வழி போவாயா.
ஏயா எந்த கிரிக்கு மேல் ஆசை கொண்டு நீரும் இப்படித்தான் மன்னவாய் இப்படித்தான் உந்தன் தந்திர வித்தைகள் என்னிடம் செல்லாது வந்த வழி போடா.
ஆடே ஆடா அருண்யமானவன் அந்த உன்னை விட்ட அப்புறம் போவேனே, அந்த வெண்ணை அப்புறம் போவேனே, எங்கே மீறுது மையட மீறுது தாகம் என்ன முன்னாகுதடி.
அடையா தெரியும் தெரியும் முதல் திருட்டு தன்னமலாம் வீரமொழி மன்னவாய், அடடா வீரமொழி மன்னவாய், உந்தன் தந்திர வித்தைகள் என்னிடம் செல்லாது வந்த வழி போடா.
மங்குயல் மானே அதன் மொழியாலே தெலுங்க நிரசமே, என்னை வந்து கூடும் வனச்சிரமே, அந்த தில்லமுதாகிய தண்டபாணி கதை சொல்லுவன் கம்பீரமே.
அடையா தன்னனே நானே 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 நன்னான் தன்னனே நானே நன்னான் தன்னம் தானே நானே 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 நன்னான்.
ஏய் ஆடி ஏ ஆடா தன்ன
தாம் தையா.